இருக்கும் ஆரம்பேன் ஃபோன் எனக்கு மஞ்சள் ஃபோன் எடுத்து ஃபோன் எடுத்துல வரேன் ஷம் காலோ கிளீன் अना एत्र एत्र सर म कति यम अना यी पको भाइ आ सर साइड साइड सर साइड सर पत्ता के भयो बा पगे भयो यार म कति साइड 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 अना म पछि વિનો આપે વિનો હલો બોલો રા

ஃபோட்டோ ஐந்து கதா மல்லா தீஸ்கா யார் தீசார் நான் இங்கு கட்டுக்கே பக்கம் ரவ சே